அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ: பெண்களிடம் திமுக கவுன்சிலர் கைவரிசை, காற்றில் பறக்கும் திமுக மானம். திமுக தலைவரும் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாள் தினம் அக்கட்சியினரால் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அப்போது நீலகிரி மாவட்டத்தில் திமுக கவுன்சிலர் ஜாகீர் என்பவர் திமுக பெண் நகர் மன்ற தலைவரிடம் வரம்பு மீறி முகம் சுளிக்கும் வகையில் நடந்து கொண்ட வீடியோ ஒன்றை பாஜக தலைவர் அண்ணாமலை தற்பொழுது வெளியிட்ட சம்பவம், ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் திமுகவின் மானம் காற்றில் பறந்து கொண்டிருக்கையில் தற்பொழுது திமுக கவுன்சிலரே இப்படி ஒரு செயலை செய்திருப்பது மேலும் திமுகவிற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாகவே கடந்த காலங்களில் திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அந்தந்த மாவட்டங்களில் அவர்கள் எந்த ஒரு தவறான செயல்களில் ஈடுபட்டாலும் அந்த செயல் வெளியே வரும் அளவிற்கு தொழில்நுட்பம் அப்போது கிடையாது. அதனால் திமுகவினரின் ஆட்டம் கடந்த கால ஆட்சியின் எல்லை மீறி இருந்தது. திமுகவை தொடர்ந்து 10 வருடமாக ஆட்சியை பிடிக்காத அளவிற்கு குப்பில் உட்கார வைத்தார்கள். ஆனால் தற்பொழுது நவீன தொழில்நுட்பம் காரணமாக திமுகவினர் எந்த தவறு செய்தாலும் செல்போன் கேமரா மூலமாகவும் சிசிடிவி கேமரா மூலமாகவும் வசமாக மாட்டிக்கொள்கிறார்கள். இதனால் திமுகவினர் மக்களுக்கு பயப்படுகிறார்களோ இல்லையோ, சிசிடிவி கேமராவிற்கும் யாரும் தொலைபேசியில் புகைப்படம் எடுத்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி தினமும் ஏதாவது ஒரு சர்ச்சையில் தொடர்ந்து திமுகவினர் சிக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்த நாளில் ஹிந்தி எதிர்ப்பு உறுதிமொழியை திமுகவினர் ஏற்றுக்கொண்டிருந்த பொழுது திமுகவின் நகர்மன்ற தலைவர் சுசீலா கையில் இருந்த வளையலை திமுக நகர்மன்ற உறுப்பினர் ஜாகின் உருவுவது போன்ற வீடியோ ஒன்றை பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டு, இந்தி எதிர்ப்பு போர்வையில் வளையலை திருடும் குன்னூர் நகர்மன்ற 25வது வார்டு திமுக கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன் பெயரை குறிப்பிட்ட அண்ணாமலை திருட்டையும் திமுகவையும் எப்போதும் பிரிக்க முடியாது என பதிவு செய்துள்ளார். ஆனால் பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அந்த வீடியோவில் அந்த திமுக உறுப்பினர் மற்றொரு திமுக பெண் நகர்மன்ற தலைவரின் வளையலை திருடுவது போன்று தெரியவில்லை. அந்த பெண்ணின் வளையலை உருவுவது போன்று சில்மிஷத்தில் ஈடுபடுவது போன்றுதான் உள்ளது என்கிறார்கள் அந்த வீடியோவை பார்த்த மக்கள் பலரும். அந்த பெண் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போது அந்த பெண்ணின் கையில் உள்ள வளையலை உருகுகிறார் அந்த திமுக கவுன்சிலர் ஜாகிர். உடனே பக்கத்தில் இருக்கிற பெண் இவர் கையை தட்டி விடுகிறார். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த திமுக நகர்மன்ற பெண் தலைவர் கையை பிடிக்க திமுக கவுன்சிலர் முயற்சிக்கும் போது அந்த பெண் அருகில் இருந்த மற்றொரு பெண் தட்டி விடுகிறார். இது குறித்து ஊடகம் ஒன்று அந்த சம்பந்தப்பட்ட திமுக கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேனை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார்கள். அதற்கு திமுக நகர்மன்ற உறுப்பினர் ஜாகிர் பின்னால் நின்று கொண்டிருந்த நகர்மன்ற பெண் தலைவரை முன்பாக வர கையை பிடித்து இழுத்ததாகவும் இந்த நிகழ்வை தவறுதலாக சித்தரிக்கப்பட்டு சமூக வலைதளத்தில் பரப்பி விடுகிறார்கள் என்று தெரிவித்ததாக ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டிருக்கிறது.
உங்கள் Dinaseval.